அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய ஏழை மக்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு, இந்த கொரோனா டைம், பேரிடர் டைம், இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இன்னொன்று யார் எங்கே கஷ்டப்படுறாங்களோ, யாருக்கு பாதிப்பு இருக்கோ தேடி போய் உதவி செய்கிறது தான் அந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையோட சிறப்பு. ஏறத்தாழ இது வரைக்கும் ஒரு கோடிக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
சமீபத்தில் பெய்த கனமழையின் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பேர் கண்டிகை கிராமத்தில் வசிக்கும் சுமார் முப்பத்தைந்து குடும்பங்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தங்களது வாழ்வாதார உதவிக்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் கோரிக்கை வைத்திருந்தார்கள்.
மழையால் ரொம்ப பாதிப்பு.
ரொம்ப பாதிப்பாக வெள்ளம் வெள்ளம் போகுது. எங்கள் வீட்டுங்கெல்லாம் தண்ணி வந்துச்சு.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும்
முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு ஒத்தாசி எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் காலை வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பேர்கண்டிகை கிராமத்தில் கற்பக விருட்சகம் அறக்கட்டளையிலிருந்து முப்பத்தைந்து குடும்பங்களுக்கு பெட்ஷீட், பருப்பு, வெல்லம் மூன்று பொருட்கள் பொங்கல் பரிசாக கொடுக்க வந்துள்ளார். கற்பக விருட்சகம் அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆறு வருஷமா இதை நடத்திட்டு வராங்க. கற்பக விருட்சகம் அறக்கட்டளையிலிருந்து ஏழை மக்களுக்கு, மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு உதவியை செஞ்சுட்டு வராங்க. உதவி பண்ற தெரிஞ்சனால பெரும்பேர்கண்டிகை கிராமத்தில் முப்பத்தைந்து குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. அதனால அவங்க வந்து உதவி கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு பெட்ஷீட்டு, கால் கிலோ வெல்லம், கால் கிலோ பருப்பு கொடுக்க வந்துள்ளார்கள். அதுக்கு ஞாபகார்த்தமாக ஒரு ஒரு மரக்கன்று இருபது குடும்பங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறாங்க. செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பேர்கண்டிகை கிராமத்தில் வாழும் பிற்படுத்தப்பட்ட முப்பத்தி முப்பத்தைந்து குடும்பங்களுக்கு கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சார்பில் பொங்கலை முன்னிட்டு பெட்ஷீட், பருப்பு, வெல்லம் போன்றவை பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இருபது குடும்பங்களுக்கு எலுமிச்சை, கொய்யா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பில் மரக்கன்றுகள் வழங்க நடத்தப்பட்டன. நன்கொடையாளர்கள் தீன தயாளன் மற்றும் குடும்பத்தார், சிங்கப்பூர். ஸ்ரீனிவாசன், கிருஷ்ணன், ஜெகதீஸ்வரன், சக்திவேல், ராகிமுத்து, மதன்குமார், மது, தீபன், தினேஷ்குமார், விஜயலட்சுமி குடும்பத்தார், கனடா. புவனேஸ்வரன், கூடுவாஞ்சேரி, சிவகுமார், பெங்களூர், பிருந்தாதேவி, மதுரை. பொங்கல் வாழ்த்துக்கள்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
பெரும்பேர் கண்டிகை வசிக்கும் எங்களுக்காக கற்பக விருட்சகம் அறக்கட்டளை மூலயமாக சிறுபருப்பு, வெல்லம், பெட்ஷீட்டு எல்லாரும் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அவங்க ஞாபகார்த்தமாக மரக்கன்றுகள் நடப்போறோம் இன்னைக்கு. இதை ஏற்படுத்தி தந்த கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் சார்பாக சத்திய நாராயணன் சார் அவர்களுக்கு இந்த இந்த ஊர் மக்கள் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப சிறப்பாக இந்த அறக்கட்டளை செயல்பட்டுட்டு இருக்கு. நிறைய ஏழை வயிறு நிறைஞ்சிருக்கு, நிறைய ஏழைகள் மனசு இதனால நிறைஞ்சிருக்கு. இதுவே இந்த அறக்கட்டளை கூட கடவுள் இருக்கிறதுக்கு சமம். இது வரைக்கும் நிறைய பேர் இதுக்கு நிதி கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கணும். கொடுத்தவங்களுக்கும் என் நன்றி, வாழ்த்துக்கள். இனி கொடுக்க போகிறவங்களுக்கும் என் நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.